Hi friends, welcome to Y T kitchen. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். லேட்டாக தான் எந்திரிச்சோம். அப்படியே vlog பார்க்கலாம். மாவு அரைச்சிட்ருக்கேன், அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஆல் அப்படிங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் வீடியோ போடுறது நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. மாவு வந்து உளுந்து ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன், அரைச்சிட்ருக்கேன். இது வந்து ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன், அரிசியும் உளுந்தம்பருப்பும். இதையும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கணும். காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் குழம்பு இருக்குது. இது வந்து தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பிடிக்கும் புளிக்குழம்பு. இதெல்லாம் பழைய சாப்பாடு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஆப்பத்துக்கு. அப்படியே ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்துட்டாங்க, கழுவி எடுத்து வைக்கணும். ஃப்ரை பண்ணலாமா அப்படின்னு நினச்சிட்ருக்கேன், பார்க்கலாம். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே வெளியே விளையாண்டுருக்காங்க. நேற்று துவைச்ச துணியெல்லாம் இருக்குது, இன்றைக்கி எல்லாம் நைட்டு மடித்து வைக்கணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் செய்யணும். வீடியோவில் மீன் குழம்பு நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே வந்து சண்டே vlog மாதிரி ஃபுல்லாக காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். பூண்டுலாம் இல்லை, உளிக்கணும். உளிச்சிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன், ரெசிபி செய்யும்போது காமிக்கிறேன்.
இது என்ன புழுன்னு தெரியலைங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். வாழை இலை புழுவா? வாழை இலை சுற்றி தான் இருக்க மாதிரி இருக்குது. என்ன புழுன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, பெரிய லெமன் சைஸில் வந்து ஒரு ரெண்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். புளி வந்து நான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு சரி சுடுதண்ணி வச்சு அதில் ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டேன். கூடவே ஒரு கடாயில் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயமும் நாலஞ்சு பல் பூண்டும் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். நான் பூண்டு வந்து பெ பெருசாக தான் வச்சுருப்பேன், எல்லாமே பெரிய பூண்டாக தான் இருக்கும். அதனால் நான் ஒரு நாலு பூண்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன பூண்டாக இருந்தது அப்படின்னா ஒரு ஆறு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து போட்டு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இருக்க தக்காளி எதுவுமே வந்து கொல கொலன்னு இருக்காதுங்க. ஓரளவுக்கு சும்மா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் ஒரு நாலஞ்சு மிளகும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். கூடவே வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். என்னோடய குழம்பு மிளகாய்த்தூள் வந்து காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு மீன் குழம்பு மசால் தூளும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு மசால் தூள் வந்து ஒன்றரை ஒன்றையிலேருந்து ரெண்டு சேர்த்துக்கலாம். அந்தளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இதை நல்லா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பேஸ்ட்டு பண்ணுறதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, தாளித்து விடுறதுக்காக தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்தளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு தாளித்து விட்டுறலாம். நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பூண்டு, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் ரெண்டையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இடையிலேயே டீ குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி மீன் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய செய்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுலேயுமே செய்யலாம், இல்லை ரெண்டுமே ஊற்றியும் ரெண்டுமே கலந்து செய்யலாம். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெயிலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் புளிக்குழம்புலாம் வச்சு ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். தேங்காய் எண்ணெயில் புளிக்குழம்பு வச்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும், டே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆறு ஏழு வெந்தயம் போட்டுக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஆறு ஏழு மிளகு சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த தடவை தான் மிளகு சேர்த்துக்கிறேன், இதுக்கு முன்னாடி மிளகு சேர்த்ததில்ல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் வந்து கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழம்புக்கு வந்து இனிப்பு கொடுக்கும். வடகம் பொரிஞ்சதும் கடுகு போட்டு பொரி பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க வெங்காயம், கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் எல்லாமே சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் போடலை அப்படின்னா கூட ஒரு கை நிறைய வந்து சின்ன வெங்காயம் தட்டிக்கிட்டு அதுக்கும் கம்மியாக கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அது கூட போட்டு க தாளித்து விட்டுறலாம். நான் இன்றைக்கி ரெண்டும் கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கையளவு சின்ன வெங்காயமும் தட்டி வச்சு சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே கலந்துட்டு புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வர தக்காளிலாம் கல்லை வச்சு கொட்டலாம் போல், அந்தளவுக்கு கெட்டியாக இருக்குது. ஏன்னா தக்காளி ரேட் அதிகமானதுனால போல். கூடவே வந்து சைட் பை சைடு மாவெல்லாம் அரைச்சிக்கிட்டு அதையும் எடுத்து ஊற்றி கரைச்சி வச்சுருந்தேன். அன்றைக்கி மா ஆப்பத்துக்கு மாவு அரைச்சிருந்தேன், அதுதான் லாஸ்ட்டாக அரைச்சிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இந்த அளவுக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. தக்காளியும் வதக்கி விட்டுறலாம். ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருந்தேன். சும்மா தக்காளி வந்து குழையவெல்லாம் வேகாது, சும்மா பேருக்காக வணங்கணுமேனு வணக்கி விட்டுட்டு அரைச்ச விழுதை எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. உங்கள் குழம்புக்கு தேவையான திக்னஸ்க்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்திங்க தண்ணி தண்ணியாட்டம் குழம்பு வேணும்னு கேட்பாங்க, ஒருத்திங்க கல்லாட்டம் வேணும்னு கேட்பாங்க. அதனால சொல்கிறேன், எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். புளி தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா குழம்புல வந்து புளிப்பு வந்து அதிகமாக இருக்கணும். கொஞ்சமாக உப்புமே வந்து ஒரு ஒரு பங்கு வந்து அதிகமாக இருக்கணும் உப்பு. அப்படின்னா தான் மீன் போட்டு கொதித்து வரும்போது புளியும் உப்பும் கரெக்டாக வரும். நான் வந்து புளி தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் பார்த்துருந்தேன். காரம் கம்மியாக இருந்தது, உப்பும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து நல்லா ஒரு கொதி நல்லா வர்ற வரைக்கும் விட்டுட்டேன். புளி ஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுட்டேன். கொஞ்சமாக மீன் குழம்பு மசாலாவும் வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூளும் நான் சேர்த்துக்கிட்டேன் காரத்துக்காக. நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதிக்க விட்டுட்டு மீன் கழுவி வச்சுட்டு, கழுவி வச்சுருந்த பாத்திரத்தில் தண்ணி இருந்தது அப்படின்னா இரு தண்ணியை இருத்துட்டு அதுக்கப்புறம் மீன் போடுங்க. அந்த தண்ணியோடையே போட்டிங்க அப்படின்னா ரொம்ப குழம்பு வந்து தண்ணியாக போயிடும். அதனால அந்த கழுவி வச்சுருக்க பாத்திரத்தில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீனை வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க குழம்புக்குள்ளே. மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு மூடி வச்சுருங்க. மீன் வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்கும்போது மல்லித்தழை தூவி தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து மீன் குழம்பு குண்டாவை அந்த தட்டை நீக்கும் போது நீங்கள் அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு உணரும். நாங்கள் ரொம்ப நாள் கிரமிச்சு மீன் எடுத்திருந்தோம், அன்றைக்கி குழம்பு வச்சுருந்தோம். ஆனால் என்ன ஒரு எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. ஃப்ரை பண்ணுற மீன் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் வந்து மீன் மட்டும் பழைய மீனாக கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரை வந்து வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அப்படியே செஞ்சாலும் சூடாக ஒன்று ரெண்டு சாப்பிட்றதோட சரி. அதனால் ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் நான் பெரட்டி வச்சுருந்தேன். ஏற்கனவே ஃபிஷ் ஃப்ரைக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போலாம் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா வடித்து தான் சாப்பிட்றேன் இந்த ஒன் வீக்காகவே. ஏன்னு தெரில, வடித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வடித்து தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அப்படியே சைட் பை எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீடு கூட்டிகிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சு முடிச்சுட்டேன். பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சண்டே ஆனால் தலைக்கு குளிச்சு விடுவேன். அந்த வேலையும் அன்னைக்கு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக மீன் பொரித்து அவங்கள சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரெஸ்ட் எடுத்தேன்.
சண்டே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே லீவ் இருக்குது. ஹவுஸ் ஒய்ஃப் ஆன நம்மளுக்கு மட்டும்தான் லீவே இல்லைன்னு நினைக்கிறேங்க. சண்டே சரி ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோம் சொன்னோம் அப்படின்னா அந்த அன்னைக்கு எக்கச்சக்க வேலை இருக்கும். சண்டே அன்னைக்கு வீட்டில் பசங்க ஹஸ்பண்ட்லாம் இருந்தாங்க அப்படின்னா அதை விட வேலையாக இருக்கும். என்னடா ரொட்டீன் ஒரே மாதிரி போயிட்டுருக்கே, ஏதாவது ஏதாவது மைண்ட் ரிலாக்ஸிங்காக வேணும் அப்படின்னு சொல்லி தோணுது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் பார்த்து தானே ஆகணும். அப்படியே பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஃபிஷ் சாப்பிட்லினாலும் பரவாயில்ல, சரி அவங்களுக்கு போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் ஃப்ரையும் போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து பாப்பாவும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தா. மசாலாலாம் நல்லா கோட்டாகி சூப்பராக இருந்தது. எங்களுக்கு சண்டே இப்படித்தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஆல் அப்படிங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care.